ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சௌந்தர்ய லகரிணி சுந்தர ஜடாதரி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் எங்கெங்கு காணினும் தேவி உன் ரூபமே ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஆ எல்லாம் உன்னோடு.
சிங்கம் இல்லையா? சிங்கம் இல்லையா? இல்லம்மா.
இந்த படிக்கட்டுல இருக்கவங்க எல்லாம் இறங்கிடுங்க, உட்கார்ந்துருங்க. இல்லைன்னா இந்த படிக்கட்டுல யாரும் நிக்க கூடாது, இறங்கிடுங்க. இந்த படிக்கட்டுல இருக்கவங்க எல்லாம் கீழே இறங்கிடுங்க, உட்கார்ந்துருங்க அப்படியே.
Makishasura vadham நமக்கு உணர்த்துகின்ற அதர்ம சக்திகளை அழிகிற
தர்மம் செயல்படுகின்ற
நமக்கு வாழ்க்கையில் என்றும் அதர்ம சக்தியை தலை தூக்குவது போல தோன்றும். இருந்தாலும்
அந்த ஒழுக்கமான நபருக்கும் கூட சக்தி கிடைக்கிறது என்பது அதிலே பொருள். தர்ம சக்தி என்கிறது அதர்ம சக்தி என்பதும் கூட புரிவதற்காக சொல்கின்றேன். தேவர்கள் அசுரர்கள் என்றெல்லாம் ஒரு தனி ஜாதி இல்லை, ஒரு தனி இனம் இல்லை. எந்த ஜாதியை சார்ந்தவனும் தேவராக இருக்க முடியும், எந்த ஜாதியை சார்ந்தவனும் அசுரனாக இருக்க முடியும். ராவணன் அசுர சக்தி, ஆனால் பிறப்பால் அவன் ஒரு பிராமணன். எனவே அவன் எந்த ஜாதி என்பது அல்ல. இப்போது எப்படி அரசியல்ல ஆளுங்கட்சியை சார்ந்தவன் எதிர்கட்சியை சார்ந்தவன் என்கின்ற பிரயோகம் இருக்கிறது, அது எந்த குறிப்பிட்ட கட்சியும் சொல்லாது. ஆட்சியில் இருந்தால் நீ ஆளுங்கட்சி, எதிர்கட்சியில இருந்தால் எதிர்கட்சி. அதே போல நீ எந்த ஜாதியை சார்ந்தவன் எந்த சமுதாயத்தை சார்ந்தவன் என்பது முக்கியம் அல்ல. தர்மத்தின் பக்கம் நின்றால் நீ தெய்வ சக்தி, அதர்மத்தின் பக்கம் இருந்தால் அசுர சக்தி. அந்த வகையில் தேவர்கள் என்று சொன்னாலே என்ன பொருள்? தர்மத்தின் பக்கம் நிற்பவர்கள் எல்லாம் தேவர்கள், அதர்மத்தின் பக்கம் நிற்பவர்கள் எல்லாம் அசுரர்கள். ஆனால் இப்போது நாம் பார்த்தோமே ஒரு காட்சி, மகிஷாசுரன். இந்த மகிஷாசுரன் எவ்வளவு சர்வ வல்லமை படைத்தவனாக இருந்தான் என்றால் அவனை கொல்வதற்கு சிவனால் முடியவில்லை, அவனை கொல்வதற்கு விஷ்ணுவால் முடியவில்லை, அவனை கொல்வதற்கு படைத்த பிரம்மாவால் முடியவில்லை, அவனை கொல்வதற்கு தேவர்கள் எவராலும் முடியவில்லை, அவனை கொல்வதற்கு நம்முடைய பராசக்தியால் கூட முடியவில்லை. அதன் காரணமாக அவர்கள் எல்லாம் சிந்தித்தார்கள். நிறைவாக ஒரு முடிவெடுத்தார்கள், நாம் தனித்தனியாக இவ்வளவு பலம் வாய்ந்திருந்தாலும் கூட இந்த மனுஷனை கொல்ல முடியாது என்று சொல்லி சிவன் தன்னுடைய சக்தியை ஒரு இடத்தில் குவித்தார். மகாவிஷ்ணு தன் சக்தியை அதே இடத்தில் குவித்தார். பிரம்மா தன் சக்தியை அதே இடத்தில் குவித்தார். அதே போல தேவியர்கள் அனைவரும் தங்கள் சக்தியை ஒரு இடத்தில் குவித்தார்கள். இப்படி எல்லா தேவர்களும் எல்லா தெய்வங்களும் தங்கள் சக்தியை ஒருமுகப்படுத்தி உருவாக்கியதுதான் நாம் பார்க்கின்ற பராசக்தி துர்கா தேவி. அதன் காரணமாகத்தான் ஆலயத்திலே போனால் ராமன் என்று சொன்னால் வில்லும் அம்பும் இருக்க, சிவன் என்று சொன்னால் அவர் கையில் ஆயுதம் இருக்கார், ஆனால் விஷ்ணு என்று சொன்னால் சக்கரம் இருக்கார். ஆனால் தேவியினுடைய கையிலே பாருங்கள், எல்லா தெய்வத்தின் ஆயுதங்களும் இருக்கிறது. காரணம், துர்க்கை என்பவள் எல்லா தெய்வங்களும் தன்னுடைய சக்தியை ஒருமுகப்படுத்திய காரணத்தால் உருவான தெய்வம் தான் இது. அதுதான் இப்போது நடந்த Makishasura vadham. அதுதான் மகிஷாசுரனை கொல்ல முடிந்தது. என்ன நீதி? நல்லவர்களாக இருக்கிறனா இந்த காலத்தில் கூட அசுர சக்தி என்பது பலம் வாய்ந்ததாக தோற்றமளிக்கிறது. அசுர சக்தியை எந்த தனிப்பட்ட தெய்வ சக்தியாலும் அழிக்க முடியாது என்று இப்போதும் நிதர்சனமாக இருக்கிறது. ஆனால் இந்த தெய்வ சக்தி நல்லவர்கள், இந்த காலத்தில் வாழக்கூடிய நல்லவர்கள் நாம் அனைவரும் நம்முடைய சக்தியை ஒருங்கிணைத்து ஒன்று திரட்டால் எந்த அசுர சக்தியும் நம்மாலே அழித்து ஒழிக்க முடியும் என்பதுதான் இப்போது நடந்த Makishasura வதத்தினுடைய நீதி என்பதை மாத்திரம் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து உற்சாகமாக கலந்து கொண்ட பக்தர்களுக்கும் ஏற்பாடு செய்த இந்து முன்னணிக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்து என் உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.